நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன். உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை. நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாள் உண்டாகாததற்கு முன்னும் நானே இருக்கிறேன். என் கைக்கு என் கைக்கு தப்புவிக்கத்தக்கவன் இல்லை. நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த வசனங்களின்படி, ரட்சிக்கிற கர்த்தாவே, எங்களையே உமக்கு சாட்சியாக நியமித்த தெய்வமே, இருக்கிறவராகவே இருக்கிறவரே, யாரும் தடை செய்யாதபடிக்கு எல்லாவற்றையும் நீதியாய் நடப்பிக்கிறவரே, உமக்கே உம் ஒருவருக்கே கோடான கோடி துதி பலிகளை ஸ்தோத்திரங்களை காணிக்கையாய் படைக்கிறோம். பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாவது அதிகாரம் எட்டு முதல் பதினோரு வசனம் வரைக்கும். நான்காம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை சூரியன் மேல் ஊற்றினான். தீயினால் மனுஷரை தகிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது மனிதர்கள் மிகுந்த உஷ்ணத்தினாலே தகிக்கப்பட்டு இந்த வாதைகளை செய்ய அதிகாரமுள்ள தேவனுடைய நாமத்தை தூஷித்தார்களே அல்லாமல் அவரை மகிமைப்படுத்த மனம் திரும்பவில்லை. ஐந்தாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை மிருகத்தினுடைய சிங்காசனத்தின் மேல் ஊற்றினான். அப்பொழுது அதன் ராஜ்யம் இருளடைந்தது. அவர்கள் வருத்தத்தினாலே தங்கள் நாவுகளை கடித்து கொண்டு தங்கள் வருத்தங்களாலும் தங்கள் புண்களாலும் பரலோகத்தின் தேவனை தூஷித்தார்களே அல்லாமல் தங்கள் கிரியைகளை விட்டு மனம் திரும்பவில்லை. ஆம், நாலாம் தூதன் தேவன் சொன்னபடி தன் கலசத்தில் உள்ளதை சூரியன் மேல் ஊற்றினான். சூரியன் மேலையா? படைக்கப்பட்ட பெரிய சுடராகிய சூரியன் மேலையா? சூரியனிடம் தேவதூதன் நெருங்க முடியுமா? நீதியின் சூரியன் தேவனாகிய கர்த்தரின் உத்தரவின்படி தூதன் செயல்படுகிறான். இது தேவதூதனுக்கு ஒன்றும் பெரிய விஷயமில்லை. ஏனென்றால் அவன் எப்பொழுதுமே கீழ்ப்படுகிறவனாகையால் இது ஒன்றும் தேவதூதனுக்கு பெரிய விஷயம் அல்ல. நமக்கு ஒரு பாடம் கூட இங்கே இருக்குது. எப்பெல்லாம் தேவனுக்கென்று நாம் கீழ்ப்படுகிறோமோ அப்பொழுது எந்த ஒரு காரியமும் நமக்கு பெரிய விஷயமாக படாது. சரி, இதுவரை சூரியன் light rays, heat rays, chemical rays கவனிச்சோமா? வெளிச்சக்கதிர், வெப்பக்கதிர், ரசாயன கதிர்களை தந்து பூமிக்கும் பூமியிலே வாழ்கிற மனுக்குலத்திற்கும் ஆதரவாய் இருந்தது. தற்போது தேவனுடைய கோபத்தை வெளிப்படுத்த சூரியனும் தயாராகிவிட்டதோ?
தீயினால் மனுஷரை தகிக்கப் போகிறது. ஒரு பக்கம் பொல்லாத கொடிய புண், மறுபக்கம் தண்ணீர் இல்லை, இன்னொரு பக்கம் இரத்தம், இன்னொரு பக்கம் கொடிய உஷ்ணம். இவைகளெல்லாம் மனுக்குலத்திற்கு வருத்தமும் வேதனையுமே. இவையெல்லாம் வந்தும் கூட மனுக்குலம், மனித வர்க்கம் தங்கள் பிழைகளை உணரவில்லையே. சங்கீதம் பத்தொம்போது பனிரெண்டு என்னுடைய நினைவுக்கு வருகிறது. தற்பரிசோதனை இல்லாத மனுக்குலம், தன் பிழைகளை உணரத்தக்கவன் யாரும் இல்லை. தன் பிழைகளை, நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு தவறுகள் இருக்கிறது, உணரலையே, உணரலையே, உபத்திரவ காலத்திலையும் உணரலையே. மாறாக சிருஷ்டிகரை தாங்கள் உணரவில்லை, மாறாக சிருஷ்டிகரை தேவாதி தேவனை தூஷிக்கிறார்கள். பதினாறு ஒன்பது தூஷித்தார்களே அல்லாமல், பதினாறு பதினொன்று தூஷித்தார்களே அல்லாமல், பதினாறு இருபத்தி ஒன்று மனுஷர்கள் தேவனை தூஷித்தார்கள். பார்த்தீங்களா? இந்த சின்ன அதிகாரத்துக்குள்ள மூன்று முறை, அதாவது மூன்று இடங்களில் மனிதர்கள் தேவனுடைய நாமத்தை, தேவனை தூஷிக்கிறார்கள் என்று படித்தோம். வேறொரு தமிழ் விளக்கச் சொல் என்னவென்றால், தேவனை பழித்தார்கள். தேவனை பழிப்பது நியாயமாகுமா? தேவனை பழித்தார்கள், தூஷித்தார்கள். சிருஷ்டியாகிய மனிதன் சிருஷ்டிகரை பழிக்கலாமா? சிந்திக்க வேண்டிய ஒரு குறிப்பு சொல்லி நிறைவே நிறைவு செய்கிறேன். பிசாசு மனிதனை ஆட்கொண்டு தேவனை பழிக்கச் செய்தான், தூஷிக்கச் செய்தான். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பலி மரணத்தை, அவருடைய உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஆட்கொண்டு தேவனை மகிமைப்படுத்தி துதிக்கச் செய்கிறார். பிசாசு தூஷிக்கச் செய்கிறான். நமக்குள் தங்கியிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் தேவனை மகிமைப்படுத்தி துதிக்கச் செய்கிறார். விசுவாசிய விசுவாசிகளாகிய நம் வா வார்த்தையும், மறுபடியும் சொல்லுகிறேன், விசுவாசிகளாகிய நம்முடைய வார்த்தையும் வாழ்க்கையும் நம்முடைய மூச்சு நிற்கிற வரை தேவாதி தேவனை மகிமைப்படுத்த ஒப்பு கொடுப்போம். நம்மை ஒப்பு கொடுப்பது அவசியம். நாம் ஒரு நாளும் தூஷிக்க மாட்டோம். ஆனால் தேவனை மகிமைப்படுத்த வேண்டியது அவசியம். ஜெபிப்போம், நிறைவு செய்வோம். அன்புள்ள பிதாவே, உம்முடைய அன்புக்கு தொகை இல்லை, அன்புக்கு அளவில்லை. எவ்வளவு கால நீர் பொறுமையாக இருப்பீர். நீர் நீடிய பொறுமையாக இருந்து மனுக்குலத்தை இன்னும் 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 ஆதரிக்கத்தானே செய்கிறீர். நன்றி சொல்லுகிறோம். கிருபையின் காலம் முடியும், அடுத்த யுகம் ஆரம்பமாகும். அது உபத்திரவ யுகம். அதிலே மனிதர்கள் தகிக்கப்பட போகிறதையெல்லாம் நாங்கள் படித்து கொண்டோம். அவர்கள் தேவாதி தேவனை உம்மை தூஷிக்கிறார்கள், தூஷிக்கப் போகிறார்கள். தூஷிப்பதே அவர்களுடைய வழக்கமாகிவிட்டது.
பிசாசு ஆட்கொண்ட மனிதர்கள் தேவனை தூஷிக்கிறார்கள். தகப்பனே, எங்களை ஆட்கொள்ளும்படி பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் வாசமாயிருப்பதற்காக நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆட்கொண்டு நாங்கள் தேவனை துதிக்க மகிமைப்படுத்த செய்திருக்கிறீர். ஸ்தோத்திரம், நன்றி சொல்லுகிறோம். இந்த ஊழியம் உம்மை மகிமைப்படுத்துவதாக இருக்கட்டும். இந்த ஊழியம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை, உயிர்த்தெழுந்த தேவகுமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி காண்பிப்பதாய் அமையட்டும். எங்கள் ஜெபம் கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வணக்கத்தோடு தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Thank you. God bless you all. Have a nice day.